காலைல விளாண்டுக்கலாம் பாய். காலையிலே ஆள் இருந்துச்சு பாய். காலைல மூணு மேட்ச் விளாண்டுட்டான் டி டுவெண்ட்டிலே. அதில் ஆள் இருந்துச்சு. நீங்கள் தான் வர மாட்டேன்றீங்க. டேய் பாய்.
பை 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 வீடியோ எடுக்க.
எடுங்க பாய்.
அது வேற ஏற்கனவே தர மாட்டான்டா.
அடியா அடியா.
போ வீடு போ.
பாய் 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 பாய். நான் டீமே.
அண்ணன் இங்க வந்து நின்றா நின்றா எல்லாம் சொல்லி கேட்க மாட்டேன்.
இங்க நில்லு, இங்க நில்றா. ரெடியா நில்லு. இப்படியே நிக்கிற அட்டேஷன்ல.
கேட்சா முதல்ல வராது.
அடுத்து பாய், நான் பேட்டு விட்டு எறிவேன். நான் பேட்டு விட்டு எறிவேன்.
ஏய் கேட்ச்டா.
ஆ அவங்க பண்ணல, நீங்க தான் ஒரு வைடு. சரி, அப்ப அவங்க ஒரு வைடு, இவன் ரெண்டு வைடு.
தமிழ்
போயிட்டா.
Tamil Gowri teacher, class teacher. இல்ல கௌரி டீச்சர் எதுவுமே பண்ணல.
ஒயிடெல்லாம்
ஆசை வருவாரா மாட்டாரா?
வரமாட்டாரா? வரியா?
கிட்டே ஆனா தொக்கு போட்டு ஆடுவேன் டம்மு.
Super super super. ஏழு ரன்னு. அடிக்க அடிக்க. அந்த பாலை எடுக்கலையா பாருங்க.
சரி
சரி பாய், உங்க சட்டையை கீழே தள்ளி விட்டா முருசி.
ஏய் பாருங்க மரியா காலு கீழே போனாதான் விடுவான், கைக்கு வந்தா போடுவான். என்ன ஒரு முடிஞ்சிருக்கு ஆசினே?
மூணாவது ஓவர்.
நாலா ஓவரா?
நாலாவது ஓவர் நாலாவது ஓவர்.
அஞ்சா ஓவரா? அவர் ரெண்டு ஒன்று. ஆ காட்டுதேன் காட்டுதேன் காட்டுதேன். அஞ்சா ஓவர். ஏய் நல்லா வர்றேன். தட்டி தட்டி விட்டு மட்டும் விடு.
இப்படி அடிச்சா அடிக்கணும்.
போறா. ஏய் அடாச்சா போக மாட்டேங்குதே, நானும் எதிர்பார்க்க.
டேய் இறங்கிட்டு அப்ரடி விடு, இறங்கிட்டே அவன் வந்துருவான்டா, இப்போ வந்துருவான்டா. ஏன்டா போட்டுக்கிட்டு?
ஏய் தம்பி கையை நேரம் வச்சு போடுற. மெதுவா கூட என்ஜாய் நோட்டீஸ் பண்ணல. ஏய் என்ன கீப்பர் மாத்துங்க மக, என்ன கீப்பர் நிப்பாட்டி இருக்கியா?
ஏய் முருசி, இருபது ஓவர் நில்லு, வேணான்னு சொல்லலை. ஃபோருக்கு அடி, கையில் பிடிச்சா பிடிக்கட்டும். நீ அவுட் ஆக கூட வேணாம், இருபது ஓவர் தட்டி விடு.
நான் அவுட் ஆக மாட்டேன்.
அவுட் ஆகாத, பேட்டிங் கிடைக்காது உனக்கு அப்புறம். இம்மு கீப்பருக்கெல்லாம் சரிப்பட்டு வரலாம். இங்கே யாரு? ஐயோ இதை எடுக்கல பார்த்தியா?
ஏய் நான் ஒன்னும் இறங்கவே இல்லையா?
இங்கே
ஏய் நானே
சொல்லி ரெண்டு பால்ல வந்துட்டான். இப்ப யாரு காண்டி இன்னும் பத்து ஓவர் இருக்கு.
ஆ
பாய் தயவு செஞ்சு எனக்கு எடுக்காதீ பாய்.
ஜஃபல் பேட்டிங்லாம் அவுட் ஆக முடியுமாடா ஜஃபலையெல்லாம்? ஏய் முஜாஹித் இறங்கலையா? சரி ஓகே இறங்கு.
எங்க டீம் தோக்க போகுது. தேவையில்லாம கத்தி. ஏ பால எத்தனை தடவை அவுட் ஆக போகுது? இதான் உண்மை.
ஒரு தொண்ணூத்தஞ்சு வந்தா போட்டு அவுட் ஆனால் கூட பரவாயில்ல.
அடுத்து முடிச்சு போய் வீடியோ எடுத்து கெடுத்து விட்டுருவாங்க. வீடியோ போட்டு
ஏ ஐயோ.
அப்படியே இருங்க. ஏய் கீழ இருந்து இங்க. பாய் எனக்கு கேட்சே வரல. கிட்ட விட்டு. சரி போடாத.
வீட்டை எடுக்கிறான்னு பாக்கேன். பாய் பாத்து எங்க அப்புறம் அக்கிலாலி மூஞ்சில வச்சு.
அருமை இல்லடா.
சரியான பால். ஏய் போர்டு மிஸ்ரா. முப்பத்தி எட்டு.
வெறி விடுற கலிவா தம்பி நிரூபிச்சடா.
கரெக்டான ஓகே.
என்ன வேகம் பாத்தியா பால் நாவரு பால்
அதெல்லாம் அடிக்கலாம் மோகனே, இவன் ஓவரெல்லாம் செம்மாடி அடிக்கலாம்.
ஏண்டா பந்து பிடிக்கல, அடிச்சு அடிச்சு போகுது அவ்வளவு வேகத்துக்கு அது.
ஏய் ஸ்லிப்பு வர்றாங்க.
நான் இப்ப அடிக்கவே மாட்டேன். லாஸ்ட் அஞ்சு ஓவர் தான் ஆயிடுச்சு.
ஒயிடு
மாட்டிடுறதுக்கா?
போர் இல்லையா?
Not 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 not. இந்த வரான் பாருங்க பாய். பாய் இந்த வரான் பாருங்க.
டேய் உள்ள போற மாதிரி வண்டி எடுத்துட்டு போக சொன்னானா?
பாய் சர்தார் எடுக்க சொல்லிச்சு பாய்.
சார்ஜாரா?
நானும் எடுக்கல, நான் அவர் திட்டுவாருன்னு சொன்னேன். அவர் பேட்டிங் முடிச்சுட்டே இருக்காரு. வண்டி பேட்டு பேட்டு
சாவியை வை முத. போன் வேற அதுலயே இருந்தது. இப்படி சாவி
பாய் நில்லு.
ஏய் உன்னை எங்க இரு?
மூணு மூணு விதமா இருக்கேன்டா. ஒன்னு ரெண்டு மூணு இருக்கு.
பாய் ரவுடி பாய்.
இந்த எப்படி வந்து கலக்குறேன். அப்புறம் புறா கொட்டை எடுக்கிறேன்.
ஏய் லெக்குக்கு வெளியே போனா ஓடிதான்டா.
பாய்
பாய் ஒயிடு கட்டாயம் வந்துச்சு. ஒயிடு இல்ல, ஒயிடு வெளியே குத்தி வந்துச்சு.
ஏன் பாய் கிரீஸ் தாண்டி தானே கட்டாச்சு.
டேய் இங்க குத்தி இப்படி தான்டா போகுது.
அவர் அப்படிதான் சொன்னாப்ல, அதெல்லாம் இல்ல,
சரி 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 போ போ. நல்லா நல்லா நல்லா.
ஒயிட்ல குத்தி தானே கட்டாயம் வருது. பாய் அவுட் பிச்சு தானே பாய். போடு. நீ மெதுவாக விளாடுற, என்னடா விளாண்டுருக்க? ஸ்பீடா உங்கடா பாய். போய் போய் இறக்கி விடுறீங்களா பாய்?
உங்கிறான்டா.
சிக்ஸா செடியண்டா
மூஞ்சி கவனிட்டாப்பா.
பாய். பாருங்க பாய்.
இல்லை அவரே அடிக்க மாட்டுறாரு.
கனி பாய்.
ஆறு ஓவர் தானே கம்ப்ளீட் ஆயிருக்கு. மூணு இருடா.
பாய் நீ விக்கெட் விழுந்து பாய். நாங்க ரெண்டு பேரும் முடிஞ்சா ஆட்டம் முடிஞ்சுச்சு, அவ்வளவுதான்.
விக்கெட்டே ஆட முடியாதுடா.
என்ன பாய்?
விக்கெட்டே ஆகாது.
நான் ஆறு பையன் அவுட்டு.
இங்கே நீ நீ கடைசி பத்து ஓவர்லாம் வந்து அடிக்க முடியாதுன்னு நினைக்காத.
நாலு அவுட்டு தானே?
ஆ சரி.
நானாக இறங்கலை ஒன்றும்.
பாய் உங்களுக்கு காலுக்கு தான் பாய் போறோம். ரெண்டு இடத்துல இருந்து நேரம் அடிங்க பாய்.
ஏய் எனக்கு தெரியும்டா, கொஞ்சம் இருங்கடா.
மூணு சொல்றியா? காலை தூக்கிட்டானா?
தெரிஞ்சிருச்சு, பார்த்துட்டேன்.
எடுப்போ பால் இல்ல.
காமியாடா அவரு.
நீ போடுற பாலா.
ஏய் பதினொன்னா
என்ன முட்டை போட்டு முட்டை போட்டுனா போய் கர்ற போடா.
பதினஞ்சு.
அம்மாடி தண்டி இருக்கு. அது நத்த கூடாது.